உங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கிற டாபிக்கோட பேரு தித்திக்கும் விஷம். விஷம் எப்படி தித்திக்கும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? ஒருவேளை சர்க்கரை சேர்த்திருப்பாங்களோ அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இல்லை இல்லை, சர்க்கரை தான் அந்த விஷமே. பெரும்பாலானவங்க தங்களோட நாளை தொடங்குறதே இந்த விஷயத்துல தான். அதாங்க காஃபில சேர்க்கிற சர்க்கரையை தான் சொல்றேன். அதை தொடர்ந்து காலை இடைவேளை ஒரு பதினோரு மணிக்கு இன்னொரு டீ, காஃபி, இல்லைன்னா ஜூஸு, இல்லைன்னா ஒரு பிஸ்கெட்டு. சில நேரங்களில் டீயோ அல்லது காஃபிலையோ பிஸ்கெட் முக்கி நினச்சி சாப்பிட்ற பழக்கமும் இந்த இடைவேளையில உண்டு. மதிய உணவு முடிஞ்சதுமே சில நேரங்களில் டெசர்ட் அப்படின்னு ஏதாவது ஒரு பாயாசம் சாப்பிட்றது, அசைவ உணவு சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா கூல்ட்ரிங்க்ஸு, மாலை நேரங்களில் டீ, காஃபி, ஜூஸ் ஏதாவது சாப்பிட்றது. இதற்கு இடையில வீட்டில் வைக்கப்பட்ட இனிப்புகள், chocolate, birthday cake, cool drinks இப்படி ஏதாவது ஒரு வகையில இனிப்பு நம்ம தொடர்ந்துட்டு தான் இருக்கு. சர்க்கரை சாப்பிட்டா கேலரி அதிகமாகும்னு மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். சர்க்கரை வெறும் கேலரி மட்டுமல்ல, அது நம் ஆரோக்கியத்திற்கும் நம் ஆயுளுக்கும் எதிராக தொடுக்கப்படுற ஒரு இரட்டை தாக்குதல் தான். அது எப்படி நம் உடலை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னு ஒரு சைலண்ட் கில்லரா மாறுது? முதல்ல சர்க்கரையோட ரெண்டு சிம்பிள் கிளாசிஃபிகேஷனை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அதாவது சர்க்கரை இயற்கையாகவே சில பொருட்கள்ல இருக்கும். அதாவது பழங்கள், காய்கறிகள், பால், இப்படி இயற்கையாகவே சர்க்கரை இருந்துச்சுன்னா அதை நம்ம நேச்சுரல் சுகர்னு சொல்றோம். இந்த நேச்சுரல் சுகர் நம்ம உடம்ப எந்த வகையிலும் பாதிக்காது. இது ரொம்பவும் பாதுகாப்பானது. அடுத்த வகை என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம ஒரு உணவு சமைக்கிறோம், அதுல ருசிக்காக சேர்க்கப்படுற சர்க்கரையை தான் ஆடட் சுகர்னு சொல்றோம். குளிர்பானங்கள், காஃபி, டீ, இனிப்பு பண்டங்கள்ல சேர்க்கப்படும் சர்க்கரையை தான் ஆடட் சுகர்னு சொல்றோம். இந்த சர்க்கரை தான் மிகவும் ஆபத்தானது. இந்த ஆடட் சுகர் நம்ம உடம்புல கொழுப்பா மாற்றப்பட்டு நமக்கு சர்க்கரை நோய், இதய நோய், கொழுப்பு கல்லீரல், இது ஆங்கிலத்துல ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க, உயர் ரத்த அழுத்தம், உடல் பருமன், இப்படி பல வகையான நோய்களை நம்ம உடம்புல உருவாக்குறது இந்த ஆடட் சுகர் தான். முதல்ல சர்க்கரை எப்படி கொழுப்பா மாறுது அப்படின்னு பார்ப்போம். நமது உடம்புல நடக்கிற மிக முக்கியமான தவறு கார்போஹைட்ரேட் கொழுப்பா மாறுறது. இப்படி கொழுப்பா மாற்றப்படும் செயலுக்கு டெனோவா லிப்போஜெனிசிஸ் அப்படின்னு பேரு. சர்க்கரை சேர்க்கப்பட்ட கூல்ட்ரிங்க்ஸ் அல்லது இனிப்புகளை சாப்பிடும்போது அதுல இருக்கிற சர்க்கரை உறிஞ்சப்படுறது ரொம்ப வேகமா நடக்குது. அப்படி உறிஞ்சப்பட்ட ஃப்ரக்டோஸ் ஆனது நேரடியா கொழுப்பு உற்பத்தி செய்யும் பாதைக்குள்ள எந்த ஒரு தடையும் இல்லாம வேகமா நுழையுது. இப்படி வேகமா நுழைஞ்சு இது நம் கல்லீரலை ஒரு கொழுப்பு தொழிற்சாலையாகவே மாத்துது. இப்படி நடக்கிற செயல்பாட்டுனால நமது உடம்புல ட்ரைகிளிசரைட்ஸ் என்ற கெட்ட கொழுப்பு அதிகமா உருவாகி அவை உள் உறுப்புகளான கல்லீரல், கணையம் போன்றவற்றின் மீதும் படிந்து அவற்றின் செயல்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படுத்தி ஆபத்தை விளைவிக்கிறது.
சரி, இப்படி அதிகமாக சாப்பிட்ற சர்க்கரை நம்ம உடம்புல கொழுப்பை உருவாக்கிடுச்சு. அது எப்படி சர்க்கரை நோயையும் உண்டு பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதிகப்படியான சர்க்கரையை உட்கொள்வது இன்சுலின் எதிர்ப்பு சர்க்கரை நோயை உருவாக்குகிறது. இன்சுலின் அப்படிங்கிறது கணையத்தில் இருக்கிற பீட்டா அப்படிங்கிற ஒரு வகை செல்களால் சுரக்கப்படுற ஹார்மோன். இந்த இன்சுலின் எனப்படும் ஹார்மோன் நம் சாப்பிடும்போது உணவில் இருக்கிற சர்க்கரை செரிக்கப்பட்டு ரத்தத்தில் கலக்கும்போது ரத்த சர்க்கரையை செல்களுக்குள் கொண்டு சேர்த்து செல்களுக்கு எனர்ஜி கிடைக்க செய்யறது தான் இதோட முக்கியமான வேலை. இதனால ரத்தத்துல கூடுதல் சர்க்கரை சேகரிக்கப்படாமல் பராமரிக்கப்படுது. ஆனா நம்ம அதிகப்படியான சர்க்கரை சாப்பிடும்போது லிப்போடாக்சிசிட்டி மூலம் ரத்தத்துல டயசில் கிளிசரால் மற்றும் செரமைட்ஸ் அப்படிங்கிற நச்சு பொருட்கள் உருவாகுது. இந்த நச்சு பொருட்கள் செல்கள்ல இன்சுலின் செல்லும் வழியில் படிந்து, அதாவது இன்சுலின் போறதுக்கான வழி செல்கள்ல இருக்கும், அந்த வழியோட பேரே இன்சுலின் ரெசெப்டார் இருந்தா பேரு. அதோட வழியில இந்த நச்சு பொருட்கள் படியறது மூலமா இன்சுலின் செல்களுக்குள் செல்ல தடை ஏற்படுகிறது. இதனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை செல்களுக்குள் கடத்துறதுல ஒரு தடை ஏற்படுது. இதுதான் இன்சுலின் எதிர்ப்பு சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்றாங்க. ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த கணையத்துல பீட்டா செல்கள் தொடர்ந்து அதிக அளவு இன்சுலினை சுரக்கிறதுனால நாளடைவில் கணைய செல்கள் செயலிழந்து டைப் டூ நீரிழிவு நோயை உண்டாக்குகிறது. சரி, அதிகப்படியான சர்க்கரை சாப்பிட்றது சர்க்கரை நோய் எப்படி உருவாக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதிகப்படியான சர்க்கரை நம்ம உடம்புல மிக முக்கியமான உறுப்பான இதயத்தையும் பாதிக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. அதிகமாக சர்க்கரை சாப்பிடும்போது நம்ம உடம்புல கொழுப்போட அமைப்பு மாற்றி அமைக்கப்படுது. இந்த கொழுப்போட அமைப்பை ஆங்கிலத்தில் லிப்பிட் ப்ரொஃபைல்னு சொல்றாங்க. இந்த லிப்பிட் ப்ரொஃபைல் மாறும்போது ரத்த குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்தி ஆபத்தையும் அதிகரிக்குது. நம்ம உடம்புல அதிகப்படியான சர்க்கரை சேரும்போது கல்லீரல் அதை கொழுப்பாக மாற்றுது. குறிப்பாக விஎல்டிஎல் அப்படிங்கிற கெட்ட கொழுப்பை அதிக அளவு உற்பத்தி பண்ணுது. இந்த விஎல்டிஎல் கல்லீரலில் உற்பத்தி செய்யப்பட்டு ரத்தத்தில் வெளியிடப்படும் போது ட்ரைகிளிசரைடு அப்படிங்கிற மிக முக்கியமான கெட்ட கொழுப்பாக மாறுது. இந்த ட்ரைகிளிசரைடு அதிகமாக ரத்தத்தில் இருக்கிறது தாங்க இதய நோய்க்கு ஒரு முக்கியமான காரணம். அதிக சர்க்கரை ஹெச்டிஎல் அப்படிங்கிற கொழுப்போட, இது வந்து நல்ல கொழுப்புங்க, ஹெச்டிஎல் அப்படிங்கிற நல்ல கொழுப்போட அளவையும் குறைக்குது. ஹெச்டிஎல்லோட முக்கியமான பணி ரத்த குழாய்களில் படிஞ்சிட்டு இருக்கிற கொழுப்புகளை கல்லீரலுக்கு திரும்பவும் கொண்டு போய் கல்லீரல்ல இருந்து வெளியே கொண்டு போ கழிவுகளாக வெளியேற்றது தான் இந்த ஹெச்டிஎல்ங்கிற நல்ல கொழுப்போட வேலை. ஆனால் இதோட உற்பத்தி குறையும் போது கொழுப்பு வெளியேற்றப்படுவதே தடுக்கப்படுது. இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவங்கள் வேகமாக உருவாகுது. இப்படி அதிகப்படியான சர்க்கரை உட்கொள்றதுனால உருவாகும் கொழுப்பு படிமங்கள் இரத்த நாளங்களில் அடைப்புகள் ஏற்படுத்தி மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற ஆபத்துகளுக்கும் வழிவகுக்குதுங்க. அதோட நிறுத்தலைங்க, இந்த அதிகப்படியான சர்க்கரை உட்கொள்றது இரத்த அழுத்தத்தையும் அதிகரிக்குது. நம்ம சிம்பிளாக பிபின்னு சொல்லுவோம். அந்த பிபிக்கும் இப்படி சர்க்கரை ஒரு காரணமாக இருக்குதுங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுட்டு தான் ஆகணும். வாங்க பார்க்கலாம். நம்ம அதிகமாக சர்க்கரை சாப்பிட்றது ரத்த அழுத்தத்தை நேரடியாகவோ மறைமுகமாகவோ உயர்த்துது. நம்ம உடம்பு அதிக அளவு சர்க்கரையை மெட்டபாலிசம் பண்ணும்போது நம்ம உடம்புல யூரிக் அமிலத்தோட உற்பத்தியும் அதிகமாகுது. யூரிக் ஆசிட்னா உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பொதுவாக யூரிக் அமிலம் என்பது கவுட் உடன் தொடர்புடையது. ஆனால் ஆனால் இது இரத்த குழாய்களோட செயல்பாட்டிலையும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்துங்க. நைட்ரிக் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க அந்த மூலக்கூறு பேர். இந்த நைட்ரிக் ஆக்சைடு நம்ம உடம்புல நம்ம ரத்த நாளங்களை விரிவடைந்து ரத்தம் எந்த ஒரு அழுத்தமும் இல்லாமல் ரத்த நாளங்களில் போயிட்டு வர்றதுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மூலக்கூறு. ஆனால் நம்ம அதிகப்படியான சர்க்கரை ஏற் எடுக்கும்போது அதிக அளவு யூரிக் அமிலம் நம்ம உடம்புல உற்பத்தியாகி இந்த ரத்த நாளங்களோட விரிவடையும் தன்மையை குறைக்குது. எந்த எப்படி குறைக்குது அப்படின்னா, நைட்ரிக் ஆக்சைடு அப்படிங்கிற மூலக்கூறை குறைக்கிறது மூலமாக நம்மளுடைய இரத்த நாளங்களை விரிய முடியாமல் இருக்க வச்சுக்குது. இரத்த குழாய்கள் இறுக்கமடையும் போது ரத்தத்தை முன்னோக்கி செலுத்த இதயம் அதிக விசை கொடுக்க வேண்டியிருக்கு. இப்படி அதிக அளவு பம்ப் பண்ணுறதுனால ரத்த அழுத்தம் அதிகமாகுது. இரத்த குழாய்கள் அதோட நெகிழ்வுத்தன்மையை இழந்து கடினம் அடையுது. உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தத்தை உருவாக்குறது. இதனால இதயத்தின் சுமையும் அதிகமாகுது. இதன் இதய நோய்கள் மேலும் அதிகரிக்குது. சர்க்கரை சாப்பிட்றதுனால இதயத்தில் எந்த வகையான பாதிப்பு ஏற்படும்னு பார்த்தோம். இப்போது சர்க்கரை அதிகமாக எடுத்துக்கிறதுனால அது நம்ம கல்லீரல் கொழுப்பு நோயை எப்படி உருவாக்குதுன்னு தெரிஞ்சுக்குவோம். ஆல்கஹால் அல்லாத கல்லீரல் கொழுப்பு நோய் உருவாக முதன்மையான காரணம் சர்க்கரை கலந்த உணவுகள் மற்றும் அதில் இருக்கிற ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிற சர்க்கரை வகை. ஃப்ரக்டோஸ் கல்லீரலில் இரண்டு வகையான தாக்குதலை ஏற்படுத்துது. ஒன்று ஃபேட் அக்யூமுலேஷன். ஃபேட்டு அதிகப்படியாக கல்லீரலில் கொழுப்பாக மாற்றப்படுது. கல்லீரலானது அதிகப்படியான ஃப்ரக்டோஸை நேரடியாக கொழுப்பாக, அதாவது ட்ரைக்ளிசரைட்ஸாக மாற்றி அதை தன்னுடைய செல்களுக்குள்ளேயே சேமித்து வைக்குது. இந்த மாதிரி சேமித்து வைக்கப்படும் போது ஸ்டேட்டோசிஸ் அப்படிங்கிற நிலைக்கு கல்லீரல் தள்ளப்படுது. இரண்டாவதா கல்லீரலோட இயல்பான செயல்பாட்டையும் இந்த ஃப்ரக்டோஸ் தடுக்குது. கல்லீரல் அப்படிங்கிறது ஒரு எரிபொருள் தொழிற்சாலை மாதிரி. அதுக்கு ரெண்டு வேலைகள் உண்டு. ஒன்று எரிபொருள் தயாரிக்கிறது, அதாவது புதிய கொழுப்பை உருவாக்குறது. இரண்டாவது வேலை பழைய எரிபொருளை பயன்படுத்துது, அதாவது சேமித்து வைக்கப்பட்டிருக்கிற கொழுப்பை எரிக்கிறது. இந்த ரெண்டு வேலையுமே கல்லீரலோடது. இப்படி ஃப்ரக்டோஸ் அதிகமாக சாப்பிடும்போது என்ன நடக்குது அப்படின்னா, ஃப்ரக்டோஸ் கல்லீரலில் ஏற்கனவே சேகரித்து வைத்திருக்கிற கொழுப்பை எடுத்து பயன்படுத்தும் ஒரு செயல்முறையை இழந்து விடுகிறது. இதனால் என்ன நடக்குது? கல்லீரலில் புதிய கொழுப்பு உருவாகி கொண்டே இருக்குது. அதே சமயம் பழைய கொழுப்பு அகற்றவோ அல்லது எரிக்கவோ முடியாமல் போகுது. இந்த இரண்டு காரணங்களால் கொழுப்பு ஒரே இடத்தில் அதிகமாக அதிகமாக குவிந்து கல்லீரலில் வீக்கத்தை ஏற்படுத்துது. இதை தான் ஆல்கஹால் அல்லாத கல்லீரல் கொழுப்பு நோய் அப்படின்னு சொல்கிறோம். இது உருவாக முக்கியமான காரணம் இந்த சர்க்கரை தான். இயற்கையாக சர்க்கரை அதிக கேலரி கொண்டது, அதனால் உடல் எடை அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அது இன்னொரு வகையிலையும் உடல் எடையை அதிகரிக்க காரணமாக இருக்குது. அதிகப்படியான சர்க்கரை உட்கொள்வது எப்படி லெப்டின் எதிர்ப்பை ஏற்படுத்தும்? லெப்டின் என்றால் என்ன? லெப்டின் அப்படிங்கிறது நமது உடம்புல இருக்கிற கொழுப்பு செல்களால் உற்பத்தி செய்யப்படுற ஒரு ஹார்மோன். இதோட முக்கியமான வேலை திருப்தி உணர்வை மூளைக்கு அனுப்புறது தான். இந்த லெப்டினோட செயல், நீங்கள் போதுமான அளவு சாப்பிட்டுட்டீங்க, உங்கள் உடம்புல போதுமான கொழுப்பு சக்தி சேகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு மூளையில் ஹைப்போதலாமஸ்க்கு சிக்னல் கொடுக்கறது தான் இந்த லெப்டினோட முக்கியமான வேலை.
இந்த சிக்னல் மூளையை மேலும் சாப்பிட்றத நிறுத்துறதுக்கும் சக்தியை எரிக்கிறதுக்கும் தூண்டுது. எனவே லெப்டின் சாதாரணமாக செயல்பட்டால் நீங்கள் அதிக உணவை சாப்பிட மாட்டீங்க. அதிகப்படியான சர்க்கரை, குறிப்பாக ஃப்ரக்டோஸ் அதிகம் இருக்கிற உணவுகளை தொடர்ச்சியாக சாப்பிடும்போது உடம்புல அதிகப்படியான கொழுப்பு சேமிக்கப்பட்டு அது லெப்டின் எதிர்ப்பை உருவாக்குது. இதனால் இரண்டு முக்கிய வழிகளில் உங்கள் உடல் பாதிக்கப்படுது. முதல்ல மூளைக்கு போகிற சிக்னல் தடைப்படுது. அதாவது அதிக சர்க்கரை கொழுப்பாக மாறுறதுனால கொழுப்பு செல்களும் அதிகமாகுது. இதனால் உடம்புல அதிகப்படியான லெப்டின் உற்பத்தி செய்யப்படுது, ரத்தத்திலும் அதிகரிக்குது. இந்த லெப்டின் மூளையில் ஹைப்போதலாமஸில் இருக்கிற லெப்டின் ரெசெப்டார்ஸ் அடையிறது ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அதிகப்படியான லெப்டின் சுரக்கிறதுனால, அதிகப்படியான சிக்னல்ஸ்னால இந்த ரெசெப்டார் மழுங்கி போயிடுது. இதனால் மூளைக்கு சாப்பிட்டது போதும் அப்படிங்கிற தெளிவான சிக்னல் கிடைக்காமலே போயிடுது. நம்மளை மேலும் அதிக அளவு உணவை சாப்பிட வைக்குது. இதனால் உடல் பருமன் அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இந்த லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் ஒரு காரணமாக இருக்குது. இதுக்கும் சர்க்கரை தான் காரணம். அதிகப்படியான சர்க்கரை நம்ம உடம்புல மறைமுக தாக்கத்தையும் ஏற்படுத்துதுங்க. அதாவது புற்றுநோய்க்கு கூட வழிவகுக்குது. சர்க்கரை நம்ம உடம்புக்கு நேராக புற்றுநோயை ஏற்படுத்தாது. ஆனால் அது உடல் பருமன் மூலமாக, மெட்டபாலிக் சிண்ட்ரோம் மூலமாக நமது உடலில் புற்றுநோயை ஏற்பட வழிவகை செய்கிறது. குறிப்பாக சில ஆய்வுகள் சர்க்கரை பானங்கள் அதிகம் குடிப்பவர்கள் பெருங்குடல் மற்றும் சிறுநீரக புற்றுநோய்களில் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள் என்று ஆய்வில் வெளியிடப்பட்டுள்ளது. பானங்கள் உட்கொள்வது சில இரத்த புற்றுநோய்களுடன் தொடர்பிருப்பதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விஷயம், அதிக சர்க்கரையினால பல் சிதைவு ஏற்படுது. சர்க்கரை நம்ம வாயில உள்ள பாக்டீரியாக்களுக்கு ஒரு சாப்பாடு மாதிரி. அந்த பாக்டீரியா அதை நொதிக்கும் போது ஒரு ஆசிட் சுரக்கப்படுது, உருவாக்கப்படுது. அந்த ஆசிட் பல்லோட எனாமலை கரைக்குது. இதை தான் கேவிட்டியோட தொடக்கம். அதுலேயே சுக்ரோஸ் தான் மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அடிக்கடி ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, நாள் முழுக்க இனிப்பு பானங்கள் குடிக்கிறது பல் சிதைவு அபாயத்தை அதிகரிக்குது. சரி, சர்க்கரையை இவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்துது, நம்ம சர்க்கரையே சாப்பிடக்கூடாதான்? எதை நீங்கள் எதை நீங்கள் அதிக அளவு சர்க்கரை உட்கொள்கிறது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்ற கேள்வி உங்கள் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு இல்லையா? அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்தியாவோட ஐசிஎம்ஆர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெண்களோட சர்க்கரை உட்கொள்ளும் ஒரு நாளையோட அளவை பற்றி குறிப்பிடுறாங்க. பெண்கள் ஒரு நாளைக்கு ஆறு டீஸ்பூன், அதாவது இருபத்தி ஐந்து கிராம் அளவுக்கு தான் சர்க்கரை உட்கொள்ளணும்னு சொல்கிறாங்க. அதே ஆண்களுக்கு பார்த்தோம் ஒரு நாளைக்கு ஒன்பது டீஸ்பூன், அதாவது முப்பத்தி ஆறு கிராம் தான் அதிகபட்ச சர்க்கரை உட்கொள்ளும் அளவு அப்படின்னு ஐசிஎம்ஆர் ஒரு அளவை நிர்ணயிச்சிருக்காங்க. ஆறு டீஸ்பூனுங்கிறது எவ்வளோ தெரியுமா? ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் பாட்டில்லையே இந்த லிமிட் காலியாயிடும். இனி நீங்கள் தான் உங்களோட சர்க்கரை லிமிட்டை பார்த்து பயன்படுத்தணும். எப்போதுமே ஒரு பொருளை வாங்குனீங்கன்னா அது பின்னாடி இருக்கிற ஆடட் சுகரை செக் பண்ணி வாங்குங்க. ஜூஸ் குடிக்கிறதுக்கு பதில் பழத்தை நிறைய சாப்பிடுங்க. சாஃப்ட் ட்ரிங்க்ஸுக்கு பதில் மோர், இளநீ இல்லைன்னா தண்ணீர் அதிகமாக குடிங்க.
டீ காஃபி தவிர்க்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க டீ காஃபியில் பயன்படுத்துகிற சர்க்கரையோட அளவு கம்மியாக யூஸ் பண்ணுங்கள்.